Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு முக்கியமான டாபிக் தான் பார்க்க போறோம். இப்போ இவ்வளோ நாள் நம்ம சந்தை ஏற்ற இறக்கத்துக்கு காரணம் பார்த்தீங்கன்னா அங்கே அமெரிக்காவில் நடக்கிற மாற்றங்கள் இதெல்லாம் இருக்கு. சரி, இப்போ வந்து ஃபெட் வந்து அவங்களோட வட்டி விகிதத்தை வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. அதை பத்தி தான் நம்ம வந்து பேச போறோம். ஸோ இதனால என்ன இம்பாக்ட்லாம் வந்து இந்தியாவிலையும் நடக்க போகுது நம்ம மார்க்கெட்ல அப்படின்றத அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இப்போ Fed Reserve வந்து வட்டி விகிதத்தை ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதனால வந்து இப்போ நம்ம இந்திய பங்கு சந்தையிலையும் அவங்க மார்க்கெட்லயும், அதாவது ஹோல் இதுல வந்து என்ன மாற்றங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு சார்?
ம் ம் பொதுவாக அமெரிக்காவினுடைய மத்திய வங்கி Fed Reserve அந்த தலைவர் ஜெரோம் போவல் வந்து இந்த கூட்டம் முடியும் போது அவர் எடுத்திருக்கிற முடிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட்டி விகிதத்தில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு ஒரு முடிச்சு விட்டார். அதே சமயம் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பல்வேறு முக்கியமான சூழல்கள் நிகழ்ந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா அமெரிக்காவினுடைய தலைவர் ட்ரம்ப் அவர்கள் வந்து தொடர்ந்து வட்டி விகிதத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பதவியேற்ற நாள்ல இருந்து ப்ரெஷர் போட்டாரு ஜெரோம் பவலுக்கு. இன்ஃபேக்ட் அவர் சொன்ன கேட்கல அப்படின்றதுனால அவர்களுக்கு அடுத்தபடியாக அவரை திரும்ப ஃபயர் பண்றதுக்கான முயற்சியில கூட ஈடுபட்டாரு. ஆனால் டெக்னிக்கலாக அங்கே அதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றதுனால ஜெரோம் போவல் வந்து தொடர்ந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். பொலிட்டிக்கலாக நிறைய ப்ரெஷர் வந்தாலும் கூட ஜெரோம் போவல் வந்து ஜெரோம் போவல் ஆகட்டும் யார் அந்த இடத்துல இருந்தாலுமே பொதுவாகவே வந்து அந்த ஃபெட் ரிசர்வனுடைய தலைவர்கள் வந்து நாட்டுக்கு எது தேவையோ அதுதான் பண்ணுவாங்க. பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்க்காகலாம் எதுவும் அவங்க எடுத்து அவங்களுக்கு தேவையான மாதிரியான முடிவுகள் எடுப்பது என்பது அரிதாக இருக்கும், இல்லை இல்லாம இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். இந்த கூட்டத்தொடரில் அவங்க வந்து வட்டி விகிதத்தை வந்து எந்த மாற்றமும் முடிச்சிருக்கிற ஒரு சூழல்ல இப்போ எல்லாருமே வந்து பொதுவாக இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் சைக்கிள்ன்றது டவுன் சைக்கிள் இருக்கும். ஒவ்வொரு கூட்டத்திலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைக்கிறாங்க அப்படின்றது பார்த்தோம். சமீபத்தில் இந்தியாவில் கூட பார்க்கும்போது ரிசர்வ் வங்கி வட்டி விகிதத்தை குறைச்சதை பார்த்தோம். ஆனால் அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் வட்டி விகிதம் ஏன் வந்து குறைக்கப்படவில்லை அப்படின்ற காரணத்தை வந்து ஜெரோம் போவல் அவர்கள் சொல்றாரு. அதாவது அமெரிக்காவுடைய பொருளாதாரம் இன்னும் வலிமையாக தான் இருக்கு, அதே மாதிரி அதில் லேபர் டேட்டா எல்லாமே வந்து வலிமையாக தான் இருக்கு. ஸோ ஒரு ஏற்கனவே வலிமையாக இருக்கிற ஒரு காரணத்தினால இப்போ வட்டி விகிதத்தை வந்து குறைக்க விரும்பவில்லை அப்படின்னு சொன்னார். பொதுவாகவே வட்டி விகிதத்தை குறைப்பதற்கான நோக்கம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை வந்து ஊக்குவிப்பதற்காகவும் வளர்ச்சியின் பாதையில் வழிநடத்துவதற்காகவும் தான் பொதுவாக இந்த வட்டி விகிதங்கள் வந்து குறைக்கப்படும். நான் இப்போ அவர் சொல்லக்கூடிய காரணம் என்ன, ஏற்கனவே வந்து அமெரிக்க பொருளாதாரம் வலுவாக தான் இருக்கு அப்படின்ற போது அதில் நம்ம வந்து உடனடியாக இந்த வட்டி விகிதத்தை வந்து குறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மேலும் அவர் சொல்லக்கூடிய இன்னொரு காரணம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இப்போ மட்டும் இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு அப்படின்ற அடுத்தடுத்த ஆண்டுகள் கூட வந்து கொஞ்சம் நம்ம யோசனை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு சில வார்த்தைகளை சொல்லியிருக்காரு. பொதுவாகவே வந்து பொருளாதார வலிமையா இருக்கும்போது வட்டி விகிதம் அப்படின்றது வந்து மாற்றம் இல்லாமல் இருப்பது டெக்னிக்கலி கரெக்டு தான் பொதுவாக நம்ம சொல்றதா இருந்தா. அதே சமயம் வட்டி விகித உயர்வு அந்த சைக்கிள் அப்படின்றது இன்ஃப்ளேஷன் வந்து அவங்களுக்கு சாதகமாக இருக்கும்போது, ஏதாவது இன்ஃப்ளேஷன் அப்படின்றது குறைந்துகிட்டே இருக்கு. ஸோ நல்ல குறைவா இருக்கிற ஒரு சூழல் அப்படின்றது வட்டி விகிதத்தை கண்டிப்பாக குறைஞ்சுதான் இருந்திருப்பாங்க. ஆனா இப்போ ட்ரம்ப் அவர்களுடைய இந்த டேரிஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் இது வந்து கண்டிப்பா அமெரிக்காவினுடைய மக்களுடைய அந்த விலைவாசியை கூட்டிவிடும். அந்த விலைவாசி கூட்டுறதுனால இன்ஃப்ளேஷன் சொல்லக்கூடிய பணவீக்கமும் கூடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் வரும்போது நம்ம அதுக்கும் ஆக்ஷன் எடுக்க தயாராக இருக்கணும். அதெல்லாம் முன்கூட்டியே யோசிச்சு தான் என்ன பண்றாங்க, இப்போ வட்டி விகிதம் அப்படின்றதுல வந்து மாற்றம் இல்லைன்னு அறிவிச்சிருக்காங்க. இருந்தாலும் வரக்கூடிய இந்த வருடம், இந்த அவங்களை பொறுத்தவரைக்கும் கேலண்டர் இயர் தான், இந்த வருடத்தின் முடிவுக்குள்ளாக, இப்போ ஏற்கனவே ஆறு மாசம் ஓடிட்டு இருக்கு இல்லையா, இன்னும் ஆறு மாசத்துல அப்படின்னு பார்க்கும்போது குறைந்தபட்சம் ரெண்டு முறையாவது வட்டி விகிதம் அப்படின்றது குறைக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற செய்திகளும் வந்துட்டு இருக்கு அஃபிஷியலா. ஸோ அந்த வகையில யோசிக்கும் போது இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து அவர் ஸ்டேட்டஸ் கோல மெயின்டைன் பண்ணாலும் கூட வரக்கூடிய நல்ல வட்டி விகித குறைப்பு என்பது அமெரிக்காவுடைய பங்கு சந்தை மட்டுமல்லாமல் உலக பங்கு சந்தையை ஊக்குவிக்கும், இந்திய பங்கு சந்தையும் ஊக்குவிக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
Okay sir. So இப்போ இதனால வந்து நம்மளோட சந்தையும் வந்து நல்லா தான் போகும் அப்படின்னு இருக்கீங்க இல்லையா சார்? சார், இப்போ அங்கே வந்து இப்போ Hold பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா இப்போ இந்தியாவிலையும் வந்து நம்ம ரிசர்வ் வங்கியும் வட்டி விகிதத்தை அடுத்து குறைக்கவோ ஏற்றவோ செய்யாம அப்படியே வச்சிருக்குமா சார்?
ஆஹ்
எப்படி சார்?
பொதுவாக வந்து ஃபெட்டு வந்து உலகளாவிய ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் உள்ள ஒரு நிறுவனம். அப்போ ஃபெட் வந்து எப்பயுமே வட்டி விகிதத்தை உயர்த்தினாலும் சரி குறைச்சாலும் சரி அதை ஒட்டி மற்ற மற்ற முக்கிய மத்திய வங்கிகள் இசிபி, இன்னும் யூரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் ஆகட்டும், Bank of England, Bank of Japan, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லைன்ல வருவாங்க. வட்டி விகிதத்தை வந்து உயர்த்தும் போது உயர்த்துவதும் குறைக்கும் போது குறைப்பதும் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா இப்போ இப்போ வந்து அவங்க வட்டி விகிதத்துல மாற்றமில்லை என்று அறிவித்திருந்தாலும் கூட மற்றவர்கள் அதை பின்பற்ற வேண்டிய கட்டாயம் இல்லை. அவர்களுடைய நாட்டு சூழலுக்கு ஏற்ப அந்தந்த மாதிரியான முடிவுகளை எடுப்பாங்க. இந்தியாவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா Fed Reserve வந்து வட்டி விகிதத்தை குறைத்து கொண்டிருக்கும் போது இந்தியாவில் நாம் என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இப்போ ரிசர்வ் பேங்க் வந்து வட்டி விகிதத்தை வந்து அவங்க எந்த மாற்றமும் இல்லாமல் தொடர்ந்து மெயின்டைன் பண்ணாங்க கொஞ்ச நாளைக்கு. ஸோ அதனால அப்போ அவங்க பண்றதை அப்படியே பிரதிபலிக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றதும் அந்தந்த நாட்டுடைய பொருளாதார நிலைமைக்கு ஏற்பதான் வட்டி விகித உயர்வும் வட்டி விகித குறைப்பும் நடக்கும்ன்றதையும் நம்ம எடுத்துக்கணும்.
Okay sir. So இதில் வந்து நான் நம்ம இதில் வந்து இதுக்காக எந்த மாற்றமும் பண்ண மாட்டாங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம இதில் என்ன அனௌன்ஸ்மெண்ட் வருமோ அதில் வந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க தான் செய்வாங்க. ஓகே சார். ஆனால் இப்போ இந்த நியூஸ் வந்து இப்போ நம்மளோட மார்க்கெட்டுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவான நியூஸ் தான். ஸோ இதில் எதுவும் பெருசாக நமக்கு வந்து இம்பேக்ட் ஆகாமல் இருக்கும். அங்கே வந்து ஏற்றிட்டாங்க அப்படின்னா இங்கேயும் ஒரு பெரிய இதுவாக தெரியும் அது மார்க்கெட்டில். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். சார், நம்மளோட அடுத்த கிளாஸஸ் வந்து இப்போ இந்த வாரம் வரப்போகுது, பேசிக் எல்லாமே. கிளாஸ் டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ம் வரக்கூடிய சண்டே அன்னைக்கு காலையில் ஒன்பதரை மணிலிருந்து ஒன்றரை மணி வரைக்கும் வந்து ஆன்லைனில் தமிழில் நம்ம பேசிக்ஸ் ஆஃப் ஸ்டாக் மார்க்கெட் பயிற்சி வகுப்பு இருக்குது. இது எல்லாமே பங்கு சந்தைக்கு சமீபத்தில் வந்தவர்களாகட்டும், புதுசாக வர இருக்கிறவங்களாகட்டும் எல்லாருமே இதில் கலந்துக்கலாம். குறிப்பாக இதை பார்க்குற நம்ம நேயர்கள், அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ், இல்லத்தரசர்களாகட்டும், இல்லை நம்ம குழந்தைங்க படித்து கொஞ்சம் ப்ளஸ் டூக்கு மேலே வந்த குழந்தைங்க, கிராஜுவேட் பண்ணவங்க, இந்த மாதிரிலாம் இருந்தால் அவங்களையும் இதில் உள்ளே கொண்டு வரலாம். ஏன் அப்படின்னா அவங்க தான் இந்த மேஜர் பெனிஃபிஷரிஸ். எவ்வளோ குயிக்காக அவங்க வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வராங்களோ அந்த அளவுக்கு பவர் ஆஃப் காம்பவுண்டிங் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இது வந்து சண்டே நடக்கக்கூடிய ப்ரோக்ராம். மண்டே அன்னைக்கு அப்படின்னு பார்க்கும்போது mentorship program, stock market for living நடக்குது. ஸோ இந்த ப்ரோக்ராம் அப்படின்றது பங்கு சந்தையில் ஈடுபடுபவர்கள்லாம் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி வந்து பிஹேவ் பண்ணுறாங்க, இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்போ வாங்குறாங்க விற்கிறாங்க அப்படின்றத ட்ராக் பண்ணுறது மூலமாக கொஞ்சம் அவங்களுடைய வாங்கக்கூடிய முயற்சிகள் வந்து அக்குரேட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நிகழ்ச்சியும் வந்து மென்டார்ஷிப் ப்ரோக்ராம்ன்றதுனால நமக்கு வந்து லைவ் மார்க்கெட்லேயே நடத்துகிறோம். மண்டே டு ஃப்ரைடே தினமும் இரண்டு மணி நேரம் நான்கு வாரங்களுக்கான பயிற்சி வகுப்பு.
Okay sir. So இந்த கிளாஸ் எல்லாம் உங்களுக்கு சண்டே அண்ட் மண்டே வரப்போகுது. இன்னும் குறிப்பிட்ட ஒரு டூ த்ரீ டேஸ் தான் இருக்குது. சார் வந்து யூஎஸ் போயிட்டு வந்துட்டு இப்போ திருப்பி வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது ஒன் மந்த் கேப்பில். அதனால் யாரெல்லாம் வந்து ஜாயின் பண்ணணும், இப்போ இருக்கிற மார்க்கெட்டை என்னால் ஹேண்டில் பண்ணவே முடியல, நான் வந்து இதை கொஞ்சம் கற்றுக்கிட்டு நான் வந்து இன்னும் ஸ்டெடியாக நான் நல்லபடியாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் வந்து ஜாயின் பண்ணலாம். ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை வாட்ஸ்அப் பண்ணால் கூட உங்களுக்கு கிளாஸ் டீட்டெயில் கிடச்சிரும். இமீடியட்டாக புக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் திருப்பி இந்த கிளாஸ் எல்லாம் திருப்பி ஒரு டூ மந்த்ஸ் ஆகும் திருப்பி ரொட்டேட் வரதுக்கு. அதனால இமீடியட்டாக கிளாஸை புக் பண்ணிக்கோங்க. Thank you sir.
நன்றி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.